உறவுகளுக்கு அன்பான வணக்கம். சரிகமப மேடை பல நல்ல பாடகர்களை உலகறிய செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே ஈழத்திலிருந்து கில்மிசா, அதற்கு பிறகு சபேஷன் அப்படின்னு சொல்லி பல நல்ல குரல்களை இந்த உலகுக்கு தந்திருக்கிறது. அப்படியான வரிசையில்தான் அடுத்து ஜூனியர் சீசனிலே மிகச்சிறப்பாக பாடி தன்னை நிரூபித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஈழத்தினுடைய திருகோணமலை மண்ணைச் சேர்ந்த வர்ஜாவினுடைய அடுத்த கட்ட நகர்வும் நல்லபடியாக அமைந்திருக்கிறது. அதற்கான ப்ரொமோ வழியாக இருக்கிறது. எனவே இந்த வாரத்தில் அவர் பாடப்போகின்ற பாடலில் அவர் என்ன விதமான பாடலை பாடுகிறார், அந்த பாடலில் அவர் வெற்றி பெறுகிறாரா, அவருக்கு கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் கிடைக்கிறதா, இப்படியான பல கேள்விகள் பலருக்கும் இருக்கலாம். அதே போல் அவருடைய பாடலை பார்ப்பதற்காக நிறைய உறவுகள் காத்திருப்பீர்கள். பக்தி பாடல்கள் சுற்று, பக்தி பாடல்கள் சுற்று என்று சொன்னாலே சில பாடல்கள் இல்லாமல் இல்லை என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு ஒவ்வொரு சீசனிலும் அந்த பாடல்களை மிக அழகாக அற்புதமாக பாடக்கூடியவர்கள் நிறைய பேர் வந்திருக்கிறார்கள். குழந்தையும் தெய்வமும் ஒன்று என்று சொல்வார்கள். அதுபோல தெய்வத்துக்கு ஈடாக இணையாக குழந்தைகளை பார்ப்பதும் வழக்கம். அதுபோல இந்த ஜூனியர் சீசனிலே ஒவ்வொரு குழந்தைகளும் பாடக்கூடிய அந்த பக்தி பாடல்கள் எங்களை மனமுருகச் செய்கிறது, மெய்மறக்கச் செய்கிறது, பக்தியோடு எங்களுடைய உள்ளத்தை ஆள்கிறது என்று சொல்லலாம். அப்படி கடந்த வாரத்திலும் சனிக்கிழமை ஒரு சில குழந்தைகள் அழகாக பாடியிருந்தாங்க. நடுவர்களுடைய வரவேற்பை பெற்றிருந்தாங்க. பிளாட்டினம் பெர்ஃபார்மன்ஸ், கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்லி அள்ளி இருந்தாங்க. நடுவர்களை தாண்டி வந்த சிறப்பு விருந்தினர்களும் அவர்களை வாழ்த்தி ஆசீர்வதித்து மகிழ்ந்திருந்தாங்க. கடந்த ஞாயிற்றுக்கிழமை இசை வெளியீட்டு விழா அப்படின்றதால ஞாயிற்றுக்கிழமை எந்த ஒரு போட்டியுமே நடக்க இல்லை. அந்த போட்டி இப்போது இந்த வாரத்திலே நடக்கிறது. எனவே இந்த சனிக்கிழமை, இந்த ஞாயிற்றுக்கிழமை சில குழந்தைகள் பாடப்போகிறார்கள். அந்த பக்தி பாடல் சுற்றிலே ஈழத்திலிருந்து சென்றிருக்கக்கூடிய வர்ஜா பாடியிருக்கக்கூடிய பாடல் பழம் நீயப்பா அப்படின்னு சொல்லி தமிழ்கடவுள் முருகனை புகழ்ந்து பாடக்கூடிய ஒரு பாடல். அருள் வடிவான முருகனே, எனக்கு சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று சொல்லி கற்பித்த நீயே தவறு செய்யலாமா என்று கேட்கக்கூடிய மாதிரி காட்சிகள் ஆரம்பிக்கிறது. மிக அழகாக மிகவும் குறும்புத்தனத்தோடு ஒரு சுட்டி குழந்தை அங்கே முருகனாக காட்சி தருகிறது. அந்த மழலை குரலில் முருகன் பதில் சொல்வது போலவும் அமைந்திருக்கிறது. மிக அற்புதமாக இருக்கிறது அந்த காட்சிகள் பார்க்கிற போது. மனமுருகி போகின்ற அந்த தருணத்தில் அவர் பாடுகின்ற அந்த பாடல் எல்லோரையும் மெய்மறக்கச் செய்கிறது, எல்லோரையும் பக்தி பரவசத்திலே ஆழ்த்துகிறது. மிக அழகாக அற்புதமாக ஔவையினுடைய வடிவம் கொண்டு ஔவையைப் போலவே அவர் பாவனை செய்து அந்த பாடலை பாடுகிறார். அந்த மேடை கலங்குகிறது, அந்த மேடை பக்தி வெள்ளத்தால் நிறைகிறது. அவர் பாடி முடித்த பிறகு ஒவ்வொரு நடுவர்களும் ரசித்துக் கொண்டிருந்தவர்கள் அவர்களுடைய உள்ளத்தில் இருந்த அற்புதமான கருத்துக்களை சொல்கிறார்கள். ஸ்வேதா அவர்கள் சொல்கிற போது எனக்கு அப்படியே மீண்டும் மீண்டும் எத்தனையோ தடவை புல்லரிச்சு போயிட்டு இந்த பாடல் இன்னும் தொடராதா அப்படின்னு சொல்லி இருந்தது அப்படின்னு சொல்லி அவங்களோட வார்த்தைகளை வர்ணிக்கிறாங்க. அதே போல எஸ்பிபி சரண் அவர்களும் வாழ்த்துறாங்க. இது இந்த இந்த பெர்ஃபார்மன்ஸுக்கு என்னன்னு சொல்றது, இது கோல்டன் கிடையாது, அதற்கு மேல பிளாட்டினம் பெர்ஃபார்மன்ஸ் தான் அப்படின்னு சொல்லி அவருக்கு பிளாட்டினம் பெர்ஃபார்மன்ஸ் கிடைக்கிறது. எனவே கடந்த சீசனிலே சபீஷனுக்கும் கூட ஒரு தடவை பிளாட்டினம் பெர்ஃபார்மன்ஸ் கிடைத்திருந்தது. அதுபோல வர்ஜா கடந்த சுற்றிலே கோல்டன் பெர்ஃபார்மன்ஸை தட்டி சென்றிருந்தவர் இந்த சுற்றிலே பிளாட்டினம் பெர்ஃபார்மன்ஸுக்கு சொந்தக்காரராகி இருக்கிறார். எனவே அடுத்தடுத்த சுற்றுக்கள் இன்னும் போட்டி சவால் என்று நீளப்போகிறது. அந்த போட்டிகள் சவால்களுக்கு மத்தியில் எப்படி பயிற்சியும் முயற்சியும் கொண்டு இந்த குழந்தை பாடப்போகிறது என்கின்ற கேள்விகளுக்கு அந்த பக்தி பாடல்கள் சுற்றுக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடிய ஆன்மீக சொற்பொழிவாளர், நிறைய பேருக்கு தெரிந்த ஒரு முகம், தேசமங்கையர்க்கரசியார், அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகள் மிக மிக அழகாக இந்த குழந்தை பாடியது. அதைவிட மிக முக்கியமாக நாங்கள் பழனிக்கு போகவில்லை என்றாலும் பழனியே இங்கு கொண்டு வந்தது போல இந்த காட்சிகள் அமைந்திருந்தது. அவ்வளவு அற்புதமாக, அவ்வளவு பக்தி பூர்வமாக இது இருந்தது என்று சொல்லி வாழ்த்துக்கள் சொல்கிறார். இதைவிட வேறு என்ன வேண்டும் என்று சொல்வது போல அந்த அரங்கமே மகிழ்கிறது, அந்த அரங்கமே பக்தி வெள்ளத்திலே தவழ்கிறது. எனவே இப்படியாக வர்ஜாவினுடைய பயணம் இனிதாக ஆரம்பித்திருக்கிறது. நாங்களும் வாழ்த்தலாம். ஈழத்திலிருந்து மற்றொரு பாடகியாக, உலகறிந்த பாடகியாக வரப்போகிறார். இறுதி மேடையிலும் அவர் சாதிக்க வேண்டும். சிறந்த குரல் வளத்தோடும் நல்ல பாடல்களை தெரிவு செய்தும் பயிற்சி முயற்சியோடு அவர் அடுத்த கட்ட வெற்றியை நோக்கி நகர வேண்டும் என்று சொல்லி ரசிகர்கள் சார்பில் அன்பான வாழ்த்துக்களை சொல்லலாம். மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.